DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் தினமும் முருகப்பெருமான ஆனந்தமாக நம்ம தரிசிக்கிறோம். முருகப்பெருமானது கதைகள், தல வரலாறுகள், அடியார்களது கதைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பழைய தமிழ் இலக்கண நூல், இறையனார் அகப்பொருள். இந்த பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, இறையனார் அகப்பொருள். இந்த பேரில் ஒரு இலக்கண நூல் அந்த காலத்தில் எழுதப்பட்டது. என்ன காரணத்தினால் எழுதப்பட்டது? இந்த இறையனார் அகப்பொருள்ங்கிற அந்த பொருள் இலக்கண நூலை யார் எழுதினா? இது ரெண்டையும் நம்ம பார்க்கணும். யார் எழுதினா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் யாருன்னு இப்போ சொன்ன அப்படின்னா ஆச்சரியப்படுவீங்க. மதுரையில் இருக்கிற சோமசுந்தர கடவுள் சொக்கநாதர் பகவானே எழுதியிருக்கார். இறையனார் அகப்பொருள்ங்கிற நூலை அங்கே இருக்கிற சர்வேஸ்வரனே எழுதியிருக்கார். சரி, என்ன காரணத்தினால? கடைச்சங்க காலம். கடைச்சங்க காலத்தில் மதுரையை ஆண்டு வந்த ஒரு பாண்டிய மன்னன். அந்த பாண்டிய தேசத்தில் ஒரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மழை கிடையாது. யோசிச்சு பாருங்க, பன்னிரெண்டு வருஷம் மழை இல்லைன்னா என்ன ஆகும் ஒரு நாடு? இப்போ நம்ம பார்க்குறோம், நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குறோம் அப்படின்னா வருஷத்தில் நல்ல மழை பொழிஞ்சாதான் நிலத்தடி நீர் வரும், கிணத்துல நீர் இருக்கும், ஆற்றில் நீர் இருக்கும், குளத்துல நீர் இருக்கும், நம்ம பார்க்குறோம். அப்போ தான் தண்ணி பஞ்சம் வராமல் இருக்கும். பன்னிரெண்டு வருஷம் மழையே இல்லைன்னா எப்படி இருக்கும் பாருங்க. அந்த நாடு ரொம்ப கஷ்டப்பட்டது. அந்த நாட்டில் அப்போ எதை ராஜா பிரதானமாக பார்ப்பான்னா அங்கே இருக்கிற புலவர்கள் வாழ்க்கையை பார்ப்பான். இந்த புலவர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. தண்ணீர் இல்லை, பஞ்சம், பொருள் இல்லை, எல்லாம் கஷ்டப்படுறாங்க. அப்போ என்ன பண்ணுறான் இந்த ராஜா, இந்த பாண்டிய ராஜா, புலவர்கள்லாம் கூப்பிட்டு அவர்களுக்கெல்லாம் சொற்பமான ஒரு தொகையை கொடுத்துட்டு, நீங்கள்லாம் இந்த மழை பஞ்சம் முடிகிற வரைக்கும் வேற ஏதான ஒரு இடத்துல இருங்க, இந்த மதுரையை விட்டு கிளம்பிருங்க, எல்லாம் சரியான பிறகு நீங்கள் மதுரைக்கு வாங்க.
சரியான பிறகு மதுரைக்கு வாங்க அப்படின்னு எல்லாரையும் அனுப்பிச்சி வச்சுட்றானா. இந்த புலவர்கள்லாம் பன்னிரெண்டு வருஷம் மதுரையில் இல்லை, எல்லாம் வெளியில் போயாச்சு. பன்னிரெண்டு வருஷம் கழித்து மழை பெஞ்சாச்சு, நாடு ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பியாச்சு. எல்லா புலவர்களையும் வர சொல்கிற மாதிரி சொல்கிறான். எல்லாரும் புறப்பட்டு வராங்க. பன்னிரெண்டு வருஷமாக ஒன்றுமே எழுதலையே. ஒரு புலவர் வந்து அரண்மனையில் ராஜாவை பற்றி பாடலை, ஒரு கடவுளை பற்றி பாடலை, யாரை பற்றியுமே பாடலை. ஏன்னா புலவர்கள்லாம் வெளில போயிட்டாங்களே. அதனால் என்ன சொல்கிறான்னா, எல்லாரையும் புலவர்கள்லாம் ஏதானு ஒன்று எழுத சொல்கிறான். யாப்பு மற்ற எல்லா இலக்கணங்களையும் கொண்டு எல்லாரும் எழுதுறாங்க. ஆனால் பொருள் இலக்கணம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு யாருமே எழுதலை. அதை வச்சு யாருமே எழுதலை. இப்போ தொல்காப்பியம் பார்த்தீங்கன்னா பொருள் இலக்கணம் ரொம்ப ஒரு ரொம்ப இலக்கியத்தனமாக பேசுறியப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் அந்த பொருள் இலக்கணம்னு சொல்லலாம். இதை வச்சு யாருமே எழுதலை. இந்த ராஜா பார்க்குறான், பாண்டிய ராஜா, எல்லாத்துலேயும் எழுதுறாங்க, ஆனால் இந்த பொருள் இலக்கணத்தோடு எதுவும் அமையலையே, எதுவும் எழுதலையே யாருமே. ஏன்னா அது தெரிஞ்சவங்க யாரும் இல்லை, அதான் காரணம். இந்த ராஜா என்ன பண்ணுறான், அந்த கட்டத்தில் மதுரை கோவிலுக்கு போயிட்டு அவன் சோமசுந்தர கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறான். இந்த பொருள் இலக்கணத்தில் பாட்டு எதுவும் வரவே இல்லை, பெரிய மனசு பண்ணி பகவான் நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிற. அவர் என்ன பண்ணுறாராம், சோமசுந்தர கடவுள் அறுபது பாக்களை எழுதுற பொருள் இலக்கணத்தில். யாரே? சோமசுந்தர கடவுள் எழுதுற. அதை மூன்று செப்பு பட்டயங்களில் எழுதுற. அந்த மூன்று செப்பு பட்டயங்களையும் தனது கருவறையில் முன்னாடி இருக்கிற ஒரு பீடத்தில் வைக்கிறார். வச்சுட்டு அந்த ஆலய அர்ச்சகர்கிட்ட தகவல் சொல்கிறார், இதை கொண்டு போய் ராஜா கிட்ட சேர்த்துடு அப்படிங்கிற. இதை கொண்டு வந்து அந்த அர்ச்சகர் ராஜா கிட்ட சேர்க்கிறார். இந்த பட்டயங்களை படித்து பார்க்குறான். ராஜாவுக்கு சந்தோஷமான சந்தோஷம். ஏன்னா ராஜா சொன்னதை கேட்டு பகவான் கொடுத்துட்டார், பொருள் இலக்கணத்தில் ஒரு தொகுப்பு கொடுத்துட்டார். இதை கொடுத்த உடனே இதற்கு என்ன எழுதணும்? உரை எழுதணும். அதான் முக்கியம். அது ஒரு இலக்கணம் சம்பந்தப்பட்ட ஒரு நூல் அப்படின்னா அதை நம்ம படித்தா புரிஞ்சுக்க முடியாது. இப்போ தொல்காப்பியத்தை நம்ம படித்தா எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அதற்கு உரையாசிரியர்கள் உரை எழுதணும், அதனுடைய பொருள் எழுதணும்.
ஒன்றும் இல்லை, ஒரு திருக்குறள்னு வச்சுக்கோங்க, அபிராமி அந்தாதின்னு வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் எத்தனை பேர் உரை எழுதியிருக்காங்க தெரியுமா? அபிராமி அந்தாதியை பற்றி அந்த அபிராமி பட்டர் பாடின அந்த அபிராமி அந்தாதிக்கு பல உரையாசிரியர்கள் உரை எழுதியிருக்காங்க. அதே போல் அந்த திருக்குறளுக்கு பல உரையாசிரியர்கள் உரை எழுதியிருக்காங்க. அந்த உரையை படிக்கின்ற போதுதான் அந்த நூலினுடைய பெருமை ஒரு பாமரனுக்கு போய் சேரும், ஒரு சாதாரண மனுஷனுக்கு போய் சேரும். ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், இதுக்கெல்லாம் உரை எழுதணும். எழுதினா தான் எல்லாருக்கும் போய் சேரும். சரி, வந்தாச்சு, பகவான்கிட்டேருந்து வந்தாச்சு. இறையனார் அகப்பொருள்னு பேர் இதுக்கு. அது வந்தாச்சு. அறுபது பாட்டு இருக்கு. இதுக்கு உரை எழுதணுமே, பொருள் எழுதணுமே, யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த கடைச்சங்க காலம் இல்லையா, புலவர்கள்லாம் கூப்பிட்டு எல்லாருக்கும் கொடுக்குறான். இதுக்கெல்லாம் எல்லாரும் உரை எழுதணும் அப்படிங்கிறான். அந்த கடைச்சங்க காலத்தில் நக்கீரர், பரணர், கபிலர் இப்படின்னு பெரிய பெரிய கவிஞர்கள், பெரிய பெரிய புலவர்கள் காணப்பட்டார்கள். எத்தனை பேர்? நாற்பத்தொன்பது பேர். மன்னர் கேட்டுக்கொண்ட காரணத்தினால இந்த நாற்பத்தொன்பது பேரும் உரை எழுதுறாங்க, உரை எழுதுறாங்க. இந்த இறையனார் அகப்பொருளுக்கு எல்லாருமே உரை எழுதியாச்சு. ஒரே காலம், சமகாலம், அதற்கு எல்லாரும் உரை எழுதினாங்கன்னா அதில் எதை படிக்கிறது, எதை ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும், யார் சுலபமாக எழுதியிருக்காங்க, இதெல்லாம் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ திருக்குறள் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு காலகட்டத்தில் எழுதியிருக்காங்க. இப்போ வரைக்கும் கூட யார் யாரோ எழுதிட்டுருக்காங்க, எல்லாம் எழுதிட்டுருக்காங்க. திருக்குறளுக்கு உரைங்கிறது எழுதுறாங்க, அபிராமி அந்தாதிக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க, இன்னமும் எல்லாவற்றுக்கும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த சமயத்தில் கடைச்சங்க புலவர்கள் நாற்பத்தி ஒன்பது பேரும் உரை எழுதுறாங்க. எங்கடா முருகனே இதில் வரலன்னு பார்க்குறீங்களா? முருகன் வருவாருங்க. நாற்பத்தி ஒன்பது பேரும் எழுதுறாங்க. இந்த ராஜாவுக்கு எதை மக்களுக்கு ஈஸியாக போய் சேரும், யாருடைய உரை சுலபமாக இருக்கும் அப்படின்னு இந்த நாற்பத்தொம்பது பேர்ட்ட கேட்க முடியாது. அவங்கள்ட்ட கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஒரு கோர்ட்டு எப்படின்னா குற்றம் செஞ்சவன், தப்பு பண்ணவன் எல்லாம் நிற்பாங்க, வக்கீல் வாதிடுவாங்க. அவங்களுக்கு மேலே ஒருத்தர் இருப்பார், யார்? நீதிபதினு இருப்பார். அதுபோல் ஒருத்தர் வேணும். அதுபோல் ஒருத்தர் இருந்தால்தான் சொல்ல முடியும்.
அது யாரை நியமிக்கிறதுன்னு குழம்புறான் ராஜா. இதை யார்கிட்ட சொல்ல முடியும்? புலவர்களை விட மேலே இருக்கிற ஒரு இடத்துல இருக்கணும் இல்லையா? புலவர்களை விட மேலே இருக்கணும். ஒரு மேலே இருக்கிற இடத்துல இருந்தவர் தான் எல்லாவற்றையும் அனலைஸ் பண்ணி பார்க்க முடியும், அவங்க தான் சொல்ல முடியும். அதற்காக என்ன பண்ணுறான் இந்த ராஜா, பாண்டிய ராஜா, சிவபெருமான்கிட்டே போய் கேட்குறான், பகவானே இதுக்கு உரை பல பேர் எழுதியிருக்காங்க, இதில் ஏதான ஒரு உரை சிறப்பான உரையாக இருக்க முடியும், அதாவது எல்லாவற்றையும் விட எளிதாக இருக்க முடியும், அதை ஈஸியாக புரிஞ்சுக்கவும் முடியும், அந்த மாதிரி உரை யாருடைய உரைன்னு சொல்கிறதுக்கு நான் யாரை அணுகணும், யாரை சபைக்கு கூட்டி வந்து இத்தனை பேருடைய உரைகளை காண்பித்து இதில் எது சிறந்ததுன்னு சொல்ல முடியும், அப்படி யாரான ஒருத்தரை நீ அடையாளம் காண்பிக்கணும் அப்படின்னு சிவபெருமான பிரார்த்தனை பண்ற. அப்படி சொல்றப்ப சிவபெருமான் என்ன சொல்றாராம், ருத்ர ஜன்மன் அப்படின்னு ஒருத்தர் பேர், ருத்ர ஜன்மன் அப்படிங்கிற பேரை அந்த சிவபெருமான் சொல்றார். யாரு? பாண்டிய ராஜாவுக்கு. இந்த ருத்ர ஜன்மன் இதே மதுரை பகுதியில் இந்த இடத்தில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய சிறுவன். சிறுவன் அவனுக்கு அஞ்சு வயசு. அந்த சிறுவனை கூட்டி வந்து உனது அரண்மனையில் கௌரவம் பண்ணி அவங்கிட்ட இந்த உரைகளை கொடுத்த அப்படின்னா அவன் ஜட்ஜ் பண்ணுவான். ஆனால் இதில் ஒரு விஷயம் சிவபெருமான் சொல்றார். யார்? பாண்டிய மன்னனுக்கு கனவுல சொல்றார், இவனுக்கு பேச தெரியாது, ஊமை, அஞ்சு வயசு. பாண்டியன் யோசிக்கிறான், எப்படா அஞ்சு வயசு பையன் வாய் பேச முடியாதவன் எப்படி இதை திறனிட முடியும்? நக்கீரர் எழுதியிருக்கார், பரணர் எழுதியிருக்கார், கபிலர் எழுதியிருக்கார், கடைச்சங்க காலத்து புலவர் நாற்பத்தி ஒன்பது பேர் உரை எழுதியிருக்காங்க. இதை படிக்கணும்னா அவங்கள விட அதிக அறிவு கொண்டவனா இருக்கணும். இந்த சிறுவன் எப்படி ஒத்துருவான்னு யோசிக்கிறார். அப்ப சொல்றாராம், யாரு? சோமசுந்தர கடவுள் சொல்றார், அந்த சிறுவன் முருகப்பெருமான். முருகப்பெருமானே ஒரு சாபம் காரணமாக ஒரு குடும்பத்தில் வாய் பேச முடியாதவனாக பிறந்து அந்த குடும்பத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறான். அவனை உனது அரண்மனைக்கு கூட்டி வந்து இந்த நாற்பத்தி ஒன்பது பேர் உரைகளை ஒவ்வொன்றாக படித்தால் எந்த உரையை செவிமெடுத்து கேட்கிற போது அவனே பூரித்து போய் அவனது கண்களில் நீர் கசிகிறதோ அதுதான் சிறந்த உரை, நீ முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற.
உடனே என்ன பண்றான் பாண்டிய மன்னன், முருகனுடைய அவதாரம் என்று சொல்லப்படக்கூடிய ருத்ரஜன்மன் என்கிற சிறுவனை அழைத்து வருகிறான். அவனுக்கு ஆசனம் தந்து அமர்த்தி வைக்கிறான். அவனை உட்காத்தி வச்ச பிறகு ஒவ்வொரு உரையாக படிக்கிறார்கள். பல உரைகளை செவிமடுத்து கேட்கிற போது அவன் சாதாரணமாக இருக்கான். அந்த சிறுவன் முகத்தில் எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லை. பகவான் என்ன சொல்லியிருக்கார்? அவன் பூரித்து போய் புலகாங்கிதமடைந்து அவன் கண்களிலிருந்து நீர் வழியும்னு சொல்லியிருக்கார் இல்லையா? ஒவ்வொன்றாக படிக்கிறாங்க. நக்கீரருடைய உரையை கடைசியில் படிக்கிறாங்க. அந்த நக்கீரருடைய உரையை படிக்கிற போது இந்த சிறுவன் கேவி கேவி அழுகிறான். அவன் கண்களில் இருந்து நீர் வழிகிறது. அப்போது தீர்மானிக்கிறான் பாண்டிய மன்னன், இந்த நாற்பத்தி ஒன்பது பேர் உரைகளில மிகச் சிறந்ததாக சிவபெருமான் முருகப்பெருமான் மூலமாக எதை தேர்ந்தெடுக்கிறான் அப்படின்னா நக்கீரரது உரையை அப்படின்னு தீர்மானம் பண்றான். இந்த சிறுவன் பாருங்க, முருகனை நம்ம என்ன சொல்றோம், தமிழ் கடவுளுங்கிறோம். இது எத்தனையோ காலகட்டங்கள்ல எத்தனையோ சம்பவங்கள்ல நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. முருகப்பெருமான் தமிழ் கடவுள் அப்படிங்கிறதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? இன்னைக்கு பல பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, தமிழ்நாட்டு கடவுள் அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது. தமிழ் மொழியை ஊக்குவித்தவன், தமிழ் மொழியை வளர்த்தவன், தமிழை முழு மூச்சாக கொண்டவன் முருகப்பெருமான். இது நிறைய உதாரணங்கள் பார்க்க முடியும். இந்த பொருள் பாருங்க, பொருள் இலக்கண நூலை முருகப்பெருமான் தேர்ந்தெடுக்கிறான். யாருடைய உரை சிறந்த உரைன்னு தேர்ந்தெடுக்கிறான். இந்த தமிழுக்கு அந்த அளவுக்கு முழுமூச்சாக இருந்த அந்த முருகப்பெருமான் தான் அகத்தியர் காலத்தில் நிறைய சொல்லிக் கொடுத்தாருன்னு நம்ம பார்க்கிறோம். ஆக அப்பேற்பட்ட முருகப்பெருமான் தான் இந்த உரைகளில் சிறந்த உரையை தேர்ந்தெடுத்தான். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.